சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் நீங்கள் வந்து போன வாரம் நீங்கள் நியூஸ்லலாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. லண்டன்லேருந்து சிங்கப்பூருக்கு வந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் வந்து அந்த டர்புலன்ஸில் வந்து சிக்கி ஒரு ஒரு 73 வயதான ஒரு ஒரு பெரியவர் இறந்து போனார். நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு, பாதிப்படைஞ்சது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருப்போம். அப்போது இன்னும் என் கணவருடைய ஜாபில் வந்து அவங்க நிறைய ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. அப்போது அந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுங்கிறது சாதாரண நம்ம வந்து சின்ன சின்ன ஏர்லைன்ஸ்லாம் கிடையாது. It's one of the best airlines. அந்த பெஸ்ட்டு ஏர்லைன்ஸில் டெக்னிக்கல் கோளாறு இல்லை, ஓட்டின பைலட்டோடைய தவறு இல்லை, ஃப்ளைட்டில் எங்கேயுமே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் இயற்கையாக ஏற்பட்ட அந்த காற்று மண்டலத்தோடைய மாற்றத்தினால ஏற்பட்ட பாதிப்பு இது. அப்போது நம்ம லைஃப்பில் நான் சரியாக இருக்கேன், என் குடும்பத்தில் எல்லோரும் சரியாக இருக்காங்க, எங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப் நல்லா இருக்குது, நாங்கள் ஒழுங்காக கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறோம். இவ்வளவு இருந்த போதிலும் நம்ம வாழ்க்கை இன்னமும் ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னா நம்ம ஜெபத்தினால அல்ல, நாம் செய்கிற நன்மையினால் அல்ல, எல்லாம் கர்த்தருடைய கிருபையினால். ஒவ்வொரு பிரயாணத்தில் படியில் இறங்கி போகிறோம், படியில் ஏறி வரோம், எல்லாமே கர்த்தருடைய கிருபையினால தான். நம்ம வந்து நீதிமொழிகளில் பார்க்குறோம், கர்த்தர் நம் வழிகளை வாய்க்க பண்ணுகிறார். அப்போ மனுஷன் தன் நடைகளை அறிந்து கொள்வது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும்னாலே அந்த ஸ்டெப்பு சரியான ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறோமா இல்லையாங்கிறது முடிவு பண்ணுறது கர்த்தர். மழை டயத்துலலாம் எத்தனை பேர் வழுக்கி விழுந்து இறந்து போகிறத நம்ம பார்க்குறோம். அந்த அந்த பாதாள சாக்கடை, அந்த ட்ரெயினே சரியாக க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறது, எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கறது. நம்ம எவ்வளவு அந்த சென்னையிலலாம் எவ்வளவு வெள்ளம் பாதிப்பு, அந்த வெள்ளம் மூழ்கி இறந்தவங்க வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வராங்க. எல்லாமே கர்த்தருடைய பெரிதான கிருபையில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த டர்புலன்ஸ் வந்து எனக்கு வந்து அதிகமாக கற்றுக் கொடுத்தது. இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கேன், நாளைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா எனக்கு கர்த்தர் கிருபை வேணும். நான் பொறுமையான ஒரு பிள்ளையாக இருக்கலாம், நான் என் குடும்பத்தை நல்லா நடத்தலாம், நான் ரொம்ப பயபக்தியாக ஜெபிக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலாக நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும்னா எனக்கு தேவையானது தேவ கிருபை அப்படிங்கிறத வந்து கர்த்தர் உணரும்படியான கடந்த நாட்களில் எனக்கு வந்து தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். நம்ம வாழ்க்கையில் அப்படி தானே, நம்ம நிறைய தவறு செய்கிறோம், நல்லதும் செய்கிறோம். தவறு செய்கிற காலங்களில் வருகிற பாதிப்பை என்ன நினைக்கிறோம்? நான் தப்பு பண்ணேன் அதனால் தேவன் கண்டிக்கிறாருன்னு நினைக்கிறோம். நன்மை செய்கிற காலத்தில் வருகிற பாதிப்பை என்ன நினைக்கிறோம்? பிசாசானவன் என்னை வந்து இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நேராக அழைத்து கொண்டு போகிறான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாத்தையுமே கர்த்தர் தான் வந்து நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கணுமா வேண்டாமாங்கிறத தேவன் முடிவு செய்கிறார். நம்ம அதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களுக்கும் கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும்.
நான் ஒரு நாள் கார் ஓட்டிக்கிட்டு எங்கள் வீட்டிலேருந்து என் மாமியார் வீட்டுக்கு போகும்போது நான், என் அம்மா, 2 பிள்ளைகள் எல்லாருமே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். மத்தியான வேளை நல்லா சாப்பிட்டுட்டு போகும்போது எனக்கு லைட்டாக கண்ணு அசருது. என்னால் எனக்கு உணர முடியுது, எனக்கு லேசாக கண்ணு அசருதுன்னு. ஆனாலும் என் பாப்பாவெல்லாம் வந்து நான் பாட சொன்னேன், பேச சொன்னேன். அப்படி அப்படி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கண் கொஞ்சம் வந்து தெளிவாயிடுச்சு. அந்த லைட்டாக கண் அசரும் போது என்னால் உணர முடிஞ்சுது. அப்படி கார் வந்து மெல்லமாக அந்த சென்ட்ரல் மீடியா நடுவில் வந்து ஒரு பேரிகார்டு போட்டிருப்பாங்க இல்லையா, ரெண்டு பக்கம் ரெண்டு டூ வேக்கும் நடுவில் ஒரு பேரிகார்டு, அது பக்கமாக போகுது. என் கை தன்னாக்கில் திரும்பி நான் ஸ்டெடியாக ஓட்டுறேன் அப்படிங்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ரொம்ப அலர்ட் ஆகி, எப்பா எனக்கு தேவன் கொடுத்த பிள்ளைகள் என் தாயெல்லாம் கூட இருக்கிறாங்கன்னு ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டினேன். அப்போ நம்ம வந்து இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது. நான் தெரியாமல் எத்தனை காரியத்தில் காப்பாற்றப்பட்டனோ எனக்கு தெரியலை. ஒவ்வொன்றையும் காப்பாற்றுவது தேவனுடைய பெரிதான கிருபை. ஒரு நாள் நாங்கள் வந்து ஊரில் வந்து ஏதோ ஃபங்க்ஷனோ இல்லை ஏதோ முடிச்சுட்டு வந்து திரும்ப போய்கிட்டு இருக்கோம். அது இரவு நேரம் ஆயிடுச்சு, ஒரு 7:30 8 மணி ஆயிடுச்சு. அதனால் ரோட்டில் வந்து அது வந்து ஒரு NHலேருந்து டேர்ன் பண்ணி போகிற ஒரு சப் ரோடு. அதில் போகும்போது அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்குங்கிறத நாங்கள் யாருமே கவனிக்கலை. அப்போ வேகமாக போகும்போது ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும்படியான ஒரு சூழ்நிலை. நான் வந்து காரில் பின்னாடி உட்காந்துருந்தேன். அந்த காரில் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து மேலே வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி இருக்கும், அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பார்த்தீங்களா. அதில் போய் என்னுடைய தலை இந்த இடம் வந்து இடிச்சுது. இடித்து பயங்கர பெயின் எனக்கு. அது நைட்டு நேரங்கிறதுனால அந்த வழியில் ரொம்ப மெடிக்கேஷன் சென்டர் எதுவுமே கிடையாது. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் என் தம்பியெல்லாம் செக் பண்ணி அப்புறம் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு மெடிசன்லாம் போட்டு அப்புறம் அதெல்லாம் செக்கப்லாம் போனோம், ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனால் அந்த அடித்த வேகத்துக்கு வேறு, அதாவது அந்த இடத்துல என் பிள்ளைகள் வேறு யாராவது இருந்திருந்தால் நிச்சயம் ஒரு பெரிய கட்டையாக இருக்கும். ஒரு பெரியவளாக நான் இருக்கிறதுனால ஒரு பெரிய பாதிப்பிலிருந்து தேவன் வந்து காப்பாற்றினார். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு வந்து எவ்வளோ பெரிய போராட்டத்தில் எவ்வளோ பெரிய காரியத்தில் தேவன் வந்து உன்னை காப்பாற்றிருக்கிறார் அப்படின்னு. இதெல்லாம் சின்ன காரியமாக நம்ம நினைப்போம். ஆனால் அந்த இடத்துல நமக்கு பதிலாக வேறு யாராவது இருப்பாங்க. அப்போல்லாம் என் மகளுக்கு வந்து 4 வயசு, பெரிய மகளுக்கு வந்து 10 வயசு. அப்போ அதிலெல்லாம் பிள்ளைகளுக்கு அடிபட்டிருந்தா அது வந்து ரொம்ப மெலிசான ஸ்கல் அப்படிங்கிறதுனால பிள்ளைகளுக்கு வெட்டு வந்து ஆழமாக இருந்திருக்கலாம். பிள்ளைகள் நம்மளை மாதிரி ஸ்டெடியெல்லாம் உட்காந்துருக்க மாட்டாங்க, படுத்திருப்பாங்க, சாஞ்சிருப்பாங்க, எங்கனாலும் அடிபட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் கிருபையாக காப்பாற்றினார். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் கிருபை கொடுத்து தான் காப்பாற்றுகிறார். அந்த ஒரு காளை எப்படி தேவ ராஜ்யத்தை மகிமைப்படுத்த தேர்ந்தெடுக்கப்பட்டதோ, அப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம். இன்னைக்கு நான் வந்து இந்த வீடியோவை போடுற அளவுக்கு எனக்கு வந்து பலனும் ஆரோக்கியமும் இந்த தெய்வீக கிருபையும் இருக்குது அப்படின்னா இது ஒன்லி பை கிருபை தான். இது வந்து என்னுடைய பலமோ நான் ப்ரிப்பேர் பண்ணதுனாலையோ எதுவுமே கிடையாது. Only by God's grace. எல்லாமே நம்ம வாழ்க்கையில் இருப்பது கிருபை, நிற்பது கிருபை, நடப்பது கிருபை. அதனால் எதுவுமே நான் அப்படின்னு சொல்லிக்கொள்ள ஒன்றுமே இல்லை. இது என் வாழ்க்கையில் நடந்த தேவ கிருபையை உணர்ந்து கொண்ட தருணங்கள். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தேவன் கொடுத்த கிருபைக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். God bless you.